Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமீன். ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். குறைவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு நன்மையும் காணாமல், ஒரு மேன்மையும் இது வரைக்கும் பார்க்காம ரொம்பவே நெருக்கத்தின் மத்தியில் இருக்கீங்களா? என்னுடைய வாழ்க்கையே ரொம்ப குறைவுள்ளதாக தான் இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் இருக்கிற இடத்துல மற்றவங்களால நெருக்கப்படுறீங்களா? அற்பமாக எண்ணப்படுறீங்களா? உங்களை ஏளனமாக பார்க்குறாங்க, ஏளனமாக பேசுகிறாங்களா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், மேன்மையாக வைப்பேன். யாரெல்லாம் உன்னை அற்பமாக பார்த்தாங்களோ, யாரெல்லாம் உன்னை ஏளனமாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உன்னை நெருக்கி ரொம்ப வேதனைப்படுத்தினாங்களோ, அந்த ஜனங்களுக்கு மத்தியில் உன்னை சுற்றில் இருக்கிற ஜனங்களை காட்டிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். அதனால் உங்களை சுற்றிலும் நடக்கிற காரியங்களை பார்த்துட்டு நம்பிக்கையை விட்டுறாதீங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க. ஆண்டவரிடத்துல நம்பிக்கையாக இருங்க. ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு, எனக்கு தான் எனக்கு தான் இந்த வாக்கு தத்தம், கண்டிப்பாக அவர் என்னை மேன்மைப்படுத்துவார்னு விசுவாசிங்க. ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. உங்கள் காதில் ஒரு வார்த்தையை கேட்க பண்ணுறாரு அப்படின்னாவே புரிஞ்சுக்கோங்க, அந்த வார்த்தையை கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். ஆமீன். உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் விசுவாசத்தோட ஜெபிச்சிங்க அப்படின்னா இன்றையிலிருந்து ஒரு வழி திறக்கப்படும். நீங்கள் உயர்த்தப்படுவீங்க, மேன்மைப்படுத்தப்படுவீங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாக கனப்படுத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு தானே அப்படின்னா விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுறீங்களா? எங்கள் நல்ல தகப்பனே, நான் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா. கர்த்தர் எங்களை மேன்மையாய் வைக்கிற தேவன், அந்த பிரகாரமே எங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவீராக. தடைகள் விலகுவதாக. கர்த்தர் அப்படியே மேன்மையாய் வைப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். God bless you.